ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? இன்றைக்கி நம்ம ரேஷ்மா விலாக் சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கி ஒரு கார்டன் செக்மெண்ட் தான் பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நாங்கள் வந்து ஒரு ரோஜா செடி வாங்குறதுக்கு போயிருந்தோம். சரி, அதை ஒரு வீடியோவாக எடுத்து அப்லோட் பண்ணிடலாங்கிறதுக்காக வீடியோ எடுத்திருக்கேன். ஏன்னா வச்சுக்க மாவு அரைக்கிற வீடியோலாம் நிறையா போட்டாச்சு. சரி, அதில் நிறையா கொஸ்டினுக்கும் நான் பதில் சொல்லிட்டேன். சரி, இது நம்ம செய்யணும். சரி, நிறைய பேர்த்துக்கு வந்து செடி வாங்கி வைக்கணும்னு ரொம்ப ஆசை. வேணால் வாங்கி வைப்பாங்க. அதை வச்ச பிறகு நூறுரூபா நூற்றி ஐம்பது ரூபா போட்டு செடி வாங்கி வச்சது நிறையா செடி வந்து வீணாக போயிடும். அதுக்கு என்ன டிப்ஸ் பண்ணலாம், செடி வீணாகாதுங்கிறதுக்காக தான் நாங்கள் அந்த வீடியோவை எடுத்திருக்கோம். நாங்கள் ரெண் நாங்கள் சூஸ் பண்ணி வாங்கினது இந்த ரெண்டு ரோஸ் தான். இந்த ரோஸ் வந்து பிளாக் ரோஸாக, இது வந்து ரெட் ரோஸு. ஏற்கனவே இந்த கார்டன்லேருந்து நாங்கள் நிறையா செடி வாங்கிட்டு போயிருக்கோம். இந்த நர்சரியில் கிட்டத்தட்ட நாங்கள் வந்து ஒரு இருபது முப்பது செடி வாங்கிட்டு போயிருக்கோம். எல்லாமே பர்ஃபெக்டாக வச்சு நல்லா வந்திருக்கு. ஸ்டார்டிங்கில் ஒரு ரெண்டு மூணு செடி வந்து வீணாக போச்சு. அதுக்கு பிறகு வந்து செடி எப்படி வளர்க்குறது, அதுக்கு எப்படி உரம், அதுக்கு எப்படி டானிங் கொடுக்கறது, இயற்கை முறையில் எப்படி அதை வளர்க்குறதுங்கிறது நிறைய டிப்ஸு வந்து இப்போ நாங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். அதனால தான் இந்த வீடியோ எடுத்து சரி உங்கள்கிட்ட ஷேர் பண்ணால் உங்களுக்கு யாருக்காவது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நிறைய பேர்த்துக்கு செடி வளர்க்கணும் இப்போ ரொம்ப ஆசை. அதனால் வந்து இந்த வீடியோவை நான் ஷேர் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், எவ்வளோ அழகழகாக ரோஸு எனக்கே ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. டக்குன்னு இந்த ஐடியா வந்து நாங்கள் ரோஸ் எல்லாம் வாங்கிட்டோம், செலெக்ஷன் பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் சரி இது ஒரு வீடியோவாக எடுத்து அப்லோட் பண்ணலான்னு எனக்கு ஞாபகம் வந்து அதுக்கு பிறகு டக்கு டக்குன்னு வீடியோ எடுத்தேன். இல்லைன்னா நிறையா வீடியோ எடுத்து நான் போட்டிருப்பேன். இங்கே வந்து பாருங்க, இந்த குட்டி செடி ரோஸ்லாம் இருக்குது இல்லையா, இது வந்து ஐம்பது நூறு நூற்றி ஐம்பது வரைக்கும் வந்து ரோஜா செடி இருக்குது. மற்ற எல்லா விதமான ரோஸ் செடியிலேருந்து எல்லா பூச்செடி சாமந்திலேருந்து எல்லா செடியும் இருக்குது. நமக்கு இங்கே வந்தால் எது விருப்பமோ அது வாங்கிக்கலாம். இது வந்து விருதாச்சலத்தில் தான் அந்த நர்சரி இருக்குது. பக்கத்து பக்கத்தில் ரெண்டு நர்சரி இருக்குது. நாங்கள் இங்கே தான் ரொம்ப நாளாக வாங்கிட்டு இருக்கோம். ஏன்னா எங்களுக்கு இந்த ஏரியா தான் பக்கம், அதனால் நாங்கள் வாங்கிட்டு இருக்கோம். ஏற்கனவே அந்த அக்கா வந்து எங்களுக்கு பழக்கம், அதனால் வந்து கொஞ்சம் கம்மி பண்ணி தான் தருவாங்க. மூ எப்பயுமே வந்தால் நாலு செடி மூணு செடி வாங்குவோம். இந்த டைம் வந்து நாங்கள் ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு வந்திருந்தோம். சரி ரெண்டு செடி போதும்னு நாங்கள் வாங்கிட்டோம். பாருங்கள், இந்த சைடு ஃபுல்லாகவே இந்த சாமந்தி, ஜாதி மல்லி நிறையா வந்து செடி நிறையா இருக்குது. குண்டு மல்லி இருக்குது, கனகாமரம் செடி இருக்குது, இந்த பட் ரோஜா இருக்கு இல்லையா, அதுலேயே நல்லா கலர் கலராக நிறையா இருக்குது. அங்கே வந்து பார்த்திங்கன்னா தெரியும். பாருங்கள், இந்த சாமந்தியே நல்லா ஒன்று கலர் கலராக இருக்குது. இது எல்லாமே வந்து இந்த ரோஸு செடி, இது ரோஸு செடி கிடையாது, சாரி, இல்லை ரோஸு தான். இது வந்து குட்டி ரோஸு. இந்த ரோ ஜடையெல்லாம் வச்சு தப்பாங்க பார்த்தீங்களா, இந்த ஜடைப்பூவுக்கு இன்னொரு விஷயம் வந்து அந்த பூ கட்டுறதுக்கெலாம் வைப்பாங்க குட்டி குட்டி ரோஸு. பாருங்கள், செம்பருத்தி பாருங்கள், ஆரஞ்சு கலரில் செம்ம அழகாக இருக்குது. இது வீடியோவில் பார்த்தா கொஞ்சம் சின்னதாக தெரியுது, வேணால் நாங்கள் நேரடியாக பார்க்கும்போது இது பிங்க் கலர் செம்பருத்தி நல்லா பெருசாக இருந்துச்சுங்க. அப்படியே செம்பருத்தியா இல்லை தாமரை பூவா அப்படிங்கிறது கன்ஃபியூஷனாக இருந்துச்சு, அவ்வளோ பெருசாக இருந்துச்சு. அதை தான் பார்த்த உடனே தான் ஸ்டார்டிங்கில் சரி வீடியோ எடுக்கலாங்கிற ஆசை எனக்கு வந்துச்சு. ஏற்கனவே நிறைய டைம் நான் வீடியோலாம் எடுத்திருக்கேன், நான் போஸ்ட் பண்ணல. இந்த டைம் மட்டும் தான் சரி வீடியோ எடுத்துகிட்டு சரி போஸ்ட் பண்ணலாங்கிறதுக்கு நான் எடுத்தேன். என் தம்பிக்கிட்ட சொன்னேன். அவனுக்கு தான் அந்த கார்டனில் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டு. அவன் செடி வைக்கிறது போகிறது எல்லாமே ஒரு ட்ரைனிங் மாதிரி எல்லாமே வந்து கூகுளில் சர்ச் பண்ணி இன்றைக்கி நிறையா வந்து சூப்பராக ஒரு கார்டன் வச்சுட்டு இருக்கான். என் பொண்ணு பாருங்கள் நல்லா அழகாக சுற்றிட்டு இருக்கா. அவனுக்கு இப்போ செடி வைக்கிறதுலாம் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் வந்துருச்சு. அதனால் வந்து இப்போ அவன் நிறையா செடி வச்சிட்டு இருக்கான். எங்களுக்கும் செடி வைக்க பிடிக்கும். வேணா ஆல்ரெடி நான் வந்து வாடகை வீட்டில் இருக்கிறதால கீழே வந்து ஹவுஸ் ஓனர் வந்து நிறையா ரோஜா செடி அவங்க ஆல்ரெடி வளர்த்துருக்காங்க. அவங்க இங்கே இல்லை, வெளியில் இருக்காங்க. சரி வீட்டுக்கு நாங்கள் ஒரு வழியாக வந்துட்டோம். வந்து அவன் ஏற்கனவே மண்ணெல்லாம் சேகரித்து எப்பயுமே வச்சுருக்கான். டக்குன்னு எப்போ செடி கிடைச்சாலும் வைக்கலாங்கிற ஐடியாவில் இருக்கிறதால அவன் மண் வந்து வேஸ்ட் பண்ண மாட்டான். என் தங்கச்சி வீட்டு சைடு போனாலும் சரி, இல்லை எங்கேயாவது ஊர் சைடு போனாலும் அந்த செம்மண்லாம் கிடச்சதுனா நிறையா கொஞ்சம் சேகரித்து எடுத்து வந்து வச்சுருக்கான். இந்த மண்ணில் பாருங்கள், ஒரு சாக்கில் ஃபுல்லாக சேர்த்து வச்சுருக்கான். அந்த மண்ணில் வந்து சாணி வந்து காஞ்ச சாணி, அதுக்கப்புறம் வந்து இந்த முருங்கைத்தவா இருக்கு இல்லையா, அது வேப்பந்தாயை, இதெல்லாம் வீட்டு பக்கத்தில் வந்து வீடு கூட்டும் போது குப்பையில் போட விட மாட்டான் என் தம்பி. வாங்கி வாங்கி இந்த சாக்கில் கொட்டி ஓரளவுக்கு சேர்த்து வச்சுருக்கான். அது நல்லா காஞ்சுது. அதுதான் அவனுக்கு இது உரமாக யூஸ் பண்ணுறான் எல்லா செடிக்கும். ஸ்டார்டிங்கில் வந்து ஒரு ரெண்டு மூணு செடி வாங்கினப்பெல்லாம் ஒரு நானே ரெண்டு ரோஸ் வாங்கி வச்சுருந்தேன் பழைய வீட்டில், எல்லாமே செத்து போச்சு. இப்போ அதுக்கு பிறகு என் தம்பி இப்போ செடி வளர்க்க ஆரம்பித்ததுலேருந்து எதுவுமே வேஸ்ட் ஆகலைங்க. பாருங்கள், அந்த கவர் இருக்கும்போது நல்லா அப்படியே கெட்டியாக பிடிச்சி அமுக்கணுமா, அப்போனா தான் வந்து கவர் விட்டு நம்ம அந்த மண்ணோட செடி எடுக்கும் போது வேர் வந்து ஆற ஆடாமல் இருக்கும். அதுக்காக தான் இந்த டிப்ஸ் அவன் சொல்கிறான். நல்லா வந்து கெட்டியாக கவரோட பிடிச்சி நல்லா அழுத்தணுமா. அழுத்தினா அந்த மண் வந்து வேரோட போய் கெட்டியாக பிடிச்ச பிறகு நாம் வெளியே எடுக்கும் போது அந்த வேர் ஆடாமல் இருந்தால் செடி வந்து வந்துடும். இன்னொரு விஷயம், அதில் இருக்கிற ரோஸ் ஒரு ரோஸை கூட விடலை. ரோஸு அதில் இருக்கிற முக்கு எல்லாமே கட் பண்ணி எடுத்துட்றான். எதுக்காக அதை கட் பண்ணி எடுக்கிறான்னா, அவன் என்ன சொல்கிறான், அந்த செடி வந்து நம்ம நட்ட பிறகு அந்த செடி வந்து அது மேலே கவனம் செலுத்தாமல் அது பூ மேலே தான் கவனம் செலுத்துமா. இப்போ ஒரு தாய் இருந்தால் என்ன பண்ணுவாங்க, நம்ம குழந்த மேலே தானே நம்ம வந்து கவனம் செலுத்துவோம்.
பாதி மண்ணை வந்து அதுலேருந்து எடுத்துட்டு செடி வச்ச பிறகு பாதி மண்ணை வந்து போடுறான். எதுக்காக அந்த அடியிலேருந்து பாதி மண்ணை அவன் எடுக்கிறாங்கிறதுக்காக கீழே வந்து நல்லா அமுக்கி இருக்கும், வேர் வந்து நல்லா வந்து ஒன்றோட ஒன்று ஒட்டி இருக்கும், கீழே போய் வேர் சீக்கிரம் இறங்காது. அந்த ஒரு ரீசனுக்காக செடி செத்துரும். நல்லா நீங்கள் கவனித்து பார்த்தீங்கன்னா தெரியும். அதனால் வந்து அடியில் இருக்கிற மண் பாதி பேத்து எடுத்துட்டா கீழே வேர் ஃப்ரீயாகிடும். இப்போ நம்ம வைக்கிற மண்ணில் வந்து அந்த வேர் கீழே இறங்கும். அதுதான் இதோட டிப்ஸு. நாம் என்ன பண்ணுவோம், வாங்கிட்டு அப்படியே வச்சுருவோம். ஏன்னா நான் அதை தப்பு நிறையா பண்ணியிருக்கேன். அந்த செடி பார்க்குறதுக்கு ஒரு மாதம் பத்து நாள் நல்லாயிருக்கும், அப்புறம் போக போக செத்துரும். ஏன்னா வேர் கீழே இறங்காது. அதுக்காக தான் நல்லா மண்ணை வந்து கெட்டியாக அமுக்கிட்டு, பேப்பரோட மண்ணை நல்லா அமுக்கிட்டு அதுக்கு பிறகு வந்து அந்த பேப்பரை வெளியே எடுத்துட்டு அதுக்கப்புறம் கீழே அந்த மண்ணை வந்து பாதி மண்ணை எடுத்துடுறான். வேர் தெரிகிற அளவுக்கு மண்ணை எடுத்துட்டு அதுக்கு பிறகு வந்து அந்த மண் கொஞ்சம் கொட்டி செடியை வச்சு அதுக்கு மேலே மண் போட்டு தண்ணி ஊற்றுறான். ஏற்கனவே அவன் மண் வந்து இந்த சாணி கொஞ்சம் வந்து இந்த தவாலாம் சேர்த்து வச்சுருந்தது தான். இதுக்கு அவன் வந்து இயற்கை டானிங் மாதிரி வாரத்துக்கு ஒரு வாட்டி ரெடி பண்ணி போடுறான். உங்களுக்கு யாருக்காவது செடி வைக்கிற இன்ட்ரெஸ்ட் இருந்து என்னென்ன டிப்ஸ் அவங்க பண்ணுறாங்கங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சுக்க வேணும்னா நீங்கள் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நான் கண்டிப்பாக வந்து அடுத்தடுத்த வீடியோ நான் வந்து போஸ்ட் பண்ணுறேன். எங்களுக்கு வந்து பெருசாக ஒன்றும் இடம் இல்லை, பால்கனியில் தான் வச்சு இந்த செடியெல்லாம் என் தம்பி உருவாக்கியிருக்கான். பாருங்கள், இது எல்லாமே அந்த நர்சரியில் வாங்கின செடி தான். பார்த்தா உங்களுக்கு தெரியும் எல்லா செடியுமே எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாகவும் எவ்வளோ ஹெல்த்தியாகவும் இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். இதில் கத்திரிக்காய் செடி, கொத்தரங்காய் செடி, புதினா, அதுக்கு பிறகு வந்து புதினா, மல்லி, கத்திரி, பாவச்செடி எல்லாமே வச்சுருக்காங்க அந்த குட்டி இடத்துல தான். பாருங்கள், இதுவுமே அங்கேருந்து வாங்கிட்டு வந்த ரோஸ் தான். இன்றைக்கி நாங்கள் செடி வாங்கிட்டு வர நேரம் மழை தூருந்துச்சு, பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருந்துச்சு. இந்த ஒயிட் செம்பருத்தி இது எல்லாமே அந்த ஃபார்ம் ஹவுஸில் இருந்தால் வாங்கிட்டு வந்திருந்தான். இது எல்லாமே அங்கேருந்து வச்சது தான். பாருங்கள், நாங்கள் ரெண்டு ரோஸ் செடி வாங்கிட்டு வந்தோம். ரெண்டு ரோஸ் செடியும் வந்து வச்சாச்சு. இந்த குட்டி இடத்துல தான் நிறையா செடி வச்சுருக்கான். நல்லா சூப்பராக வந்து பண்ணியிருக்கான். அதனால் அவனும் சொன்னான், நான் எனக்கு தெரிஞ்ச டிப்ஸை வந்து நான் நிறையா கற்றுக்கிட்டேங்க, இதை வந்து உன் சேனலில் வந்து நீ போஸ்ட் பண்ணு, யாருக்காவது ஒருத்தவங்களுக்காவது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொன்னான். அதுக்காக தான் அந்த வீடியோ நான் எடுத்திருக்கேன். கண்டிப்பாக உங்களுக்கு யாருக்காவது இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நீங்கள் ஏதாவது கொஸ்டின் நீட்டு கேட்டிங்கன்னா நான் உங்களுக்கு ஆன்சர் சொன்னால் உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் வரும். நோட்டிஃபிகேஷன் பெல் அழுத்துங்க. நான் சொல்கிற இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு உடனேக்கு உடனே கிடைக்கும். அதுக்காக கண்டிப்பாக வந்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. பாருங்கள், ஒயிட் ரோஸு, இந்த ஒயிட் ரோஸு ரொம்ப அழகாக இருந்துச்சு. பாவச்செடி நான் சொன்னேன் இல்லையா, பாவச்செடி. இது வந்து இந்த ஒயிட் சாமந்தி.
ஒயிட் சாமந்தி பாருங்கள், எவ்வளோ அழகாக துளுர்ந்து வருது. எல்லாமே சூப்பராக இருக்குங்க. ஒரு செடியுமே கூட சாகலை. ஏன்னா அவன் வந்து டப்பாவிலலாம் ஓட்டை போட்டு தான் வச்சுருக்கான். அதான் தண்ணி வடிஞ்சது. கத்திரிக்காய் இதில் கிட்டத்தட்ட ரெண்டு மூணு வாட்டி காயெலாம் நாங்கள் எங்கள் அம்மா வீடு வந்து அறுத்துட்டாங்க. இது வந்து எங்கள் அம்மா வீடுங்க. காய் நிறையா டைம் வந்து அறுத்துட்டாங்க. பாருங்கள், கொத்தமல்லி, இது புதினா. புதினாவும் எங்கள் அம்மா நிறைய டைம் பறிச்சிட்டாங்க. பாலக்கீரை போட்டிருந்தான், வெந்தயக்கீரை போட்டிருந்தான். இது எல்லாமே அறுவடை பண்ணிட்டாங்க. இல்லைனா அதுவும் உங்கள்கிட்ட நான் காமிச்சிருப்பேன். நான் டைம் வீட்டுக்கு வருவேன், எனக்கு எனக்கு வீடியோ எடுத்து போடுற ஞாபகமே இல்லை. இந்த வாட்டி தான் எடுத்து போடுறேன். பாருங்கள், இந்த ஒயிட் செம்பருத்தி ரொம்ப அழகாக இருக்குது. என்ன இப்போ அவங்க செடி நிறையா வச்சு வளர்க்குறதால அம்மா சாமிக்கு மேக்ஸிமம் கடையில் பூ வாங்குறதில்ல, வீட்டிலேருந்தே எடுத்து எல்லாம் பூ போட்டுக்கிறாங்க. பாருங்கள், இது வந்து ஒரு அழகு செடி வாங்கி தனியாக வச்சான். வேணா இப்போ எட்ட தள்ளி எடுத்து வச்சுட்டான். இதுவுமே அங்கேருந்து தான் வாங்கினான். எங்கள் அப்பா மூலையில் ஒரு மாங்கன்று வந்து வச்சுருக்காரு ஒரு டப்பாவில். அது பெருசாக ஆன பிறகு எடுத்துகிட்டு போய் காட்டில் வைக்கலான்னு கேட்டால் என் பேர பிள்ளைக்கு ஆகும் அப்படின்னு சொல்லி வச்சுருக்காரு. பாருங்கள், எனக்கு பார்க்க பார்க்க அவ்வளோ அழகாக இருக்குது. இந்த ரோஸ் பார்க்குறதுக்கு அப்படியே தாமரை மாதிரியே இருக்குது. நான் அன்னைக்கு பறிக்கல, விட்டுட்டேன். ரெண்டு நாள் கேச்சு வந்து அம்மா வீட்டுக்கு போனப்போ நான் அதை பறிச்சிட்டேன். ஏன்னா இங்கேயுமே எனக்கு எங்கள் வீட்லேயுமே நிறைய ரோஸ் செடி இருக்கிறதால. Thank you from.